Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக பண்ணுற மாதிரி ஒரு chutney பார்க்கலாம்.
ஈஸியாக 5 மினிட்ஸில் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஹெல்த்தியும் கூட. நம்ம இதில் எல்லாமே போட போகிறோம். தக்காளி, வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எல்லா சத்துமே நிறைஞ்சிருக்குது. மேக்ஸிமம் இந்த மாதிரி அயன் பேன் யூஸ் பண்ண பாருங்கள். இதில் நம்ம அடிக்கடி சமைச்சோம்னா நம்மளுடைய ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கூடும். இப்போ ஹீட் ஆயிடுச்சு. இதில் பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பெருசாக, ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்னதாக ஓரளவுக்கு கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
ஆனியனோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. இல்லைன்னா சட்னியில் பச்சை வாசனை அடிக்கும், சாப்பிட முடியாது. அது கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. சப்போஸ் உங்கள்ட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணலாம். அது இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போட்டால் லைட்டாக ஒரு ஸ்வீட் இருக்க மாதிரி இருக்கும், மைல்டாக. பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்து ஒரு 2 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. சப்போஸ் உங்களோட நாட்டு தக்காளியாக இருக்குது, அது ரொம்ப புளிப்பாக இருக்குது அப்படின்னா தக்காளி அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா புளிப்பு இல்லை அப்படின்னா தக்காளி இன்னும் கொஞ்சமாக இன்னொன்று ரெண்டுமே போடலாம். இது நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா இதுலேருந்து பச்சை வாசனை வந்துடும். பாருங்கள், இதுலேருந்து தோல் தனியாக கலண்டுருச்சு. ஸோ இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு ஒரு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டுவோம். ஏன்னா அது கொஞ்சம் பாத்திரத்தில் பாருங்கள் ஒரு மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கு, அதெல்லாம் இதை எடுத்துருவோம். அதனால தான் ஒரு தடவை ஃப்ரை பண்ணுறோம். இப்போ எடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம், மல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். மல்லியை மட்டும் கொஞ்சம் காம்போடு எடுத்துக்கலாம், ஏன்னா அது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம மிக்சி ஜாரில் போட தானே போகிறோம், அதனால் பாருங்கள். எடுத்துகிட்டு அதை நல்லா வதங்கணும். மல்லி மட்டும் கொஞ்சம் அளவு கூட, புதினா கொஞ்சம் கம்மி. இப்போ நல்லா வதங்கிருச்சு, இதை எடுத்துடலாம். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 தான் சேர்க்குறேன். ஏன்னா தக்காளியில் புளிப்பு கிடையாது, குழந்தைங்க சாப்பிட்றாங்க, அதனால். அப்புறம் வெள்ளைப்பூடு தோலோடு போட்டுட்டு அப்புறம் தோல் எடுத்துக்கலாம். 5 போட்டிருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். சட்னிக்கு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா பொரியட்டும். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இதுக்கு தேவையில்லை, நம்ம ஏற்கனவே அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால் இதுக்கு தேவையில்லை.
சூப்பரான ஹெல்த்தியான chutney ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்தளவு இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.